மேல மேல டாப்பும் இன்னும் செஞ்சு.
அண்ணன் தான் மதிப்பிற்குரிய அய்யனார் அவர்கள் கடலூர் ஒன்றிய துணை சேர்மனாக இருந்து Captain உடைய தீவிர விசுவாசியாகவும் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுடைய வாகனத்தினுடைய பிரச்சார அந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டிற்கான கவனத்தை பலரின் கவனத்தை ஈர்த்த இந்த வாகனம் தற்பொழுது கடலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெறும் Captain இன்
நீ சாப்பிடுங்க.
சமத்துவ பொங்கல் விழாவிற்கு வந்திருக்கும் இந்த நேரடி காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Captain உடைய சமத்துவ பொங்கல் விழாவிற்கான ஏற்பாடுகள் இங்கே மகளிரணி நகர மகளிரணியுடைய செயலாளர் பழனியம்மாள் அக்கால் லைவ்.
நினைக்கிறீங்களா? ஏய் வாடா வாடா, அந்த ஓடியா.
Captain புகழ், Captain புகழ், Captain புகழ், Captain புகழ்.
உங்க
நன்றி.